அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி ஈவினிங். நேற்று இஷுக்குட்டிக்கு ஒரு சயின்ஸ் ப்ராஜெக்ட் செஞ்சேன். செஞ்சதுலேருந்து எனக்குள்ளே தூங்கிட்டு இருக்க ஒரு சயின்டிஸ்ட் வெளியில் வந்துட்டாங்கன்னா பார்த்துக்குங்களேன். இன்றைக்கி எப்படியாவது ஏதாவது ஒன்று புதுசாக செய்யணும்னு நினச்சி வீட்டில் ப்ரெட்டு தான் இருந்தது. <clears throat> Bread pocket பண்ணலான்னு ஒரு ஆசை. ஆனால் இது வரைக்கும் நான் செஞ்சது கிடையாது. அப்படியே யூடியூப்பில் பார்த்தேன், என்னென்னமோ சிக்கனு, அதுக்கப்புறம் பயங்கரமான ரெசிபியெல்லாம் வச்சு தாம்மா ஸ்டஃப் பண்ணி தான் செஞ்சாங்க. பட் எனக்கு ஸ்டஃப் பண்ணுறதுக்கெல்லாம் எந்த ஒரு பொருளுமே இல்லை. கடைசியில் நட்ஸ் தான் இருந்தது. சரி, இதை வச்சு நம்ம செய்வோம் புதுசாக அப்படின்னுட்டு, அதான் நான் சொன்னேனே, ஒரு சயின்டிஸ்ட்டே வெளியில் வந்துட்டாங்க. கடைசியில் எல்லாமே நான் செஞ்சேன். பட் இருந்தாலும் வந்துட்டு நம்ம அவ்வளோ பெரிய அப்பா டக்கர் இல்லை இல்லையா, அதனால் வந்துட்டு அந்த நட்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா கிரைண்ட் பண்ணியிருக்கணும் போல், நல்லா சாப் பண்ணியிருக்கணும், கொஞ்சம் கூட நல்லா க்ரஷ் பண்ணியிருக்கணும். நான் வந்துட்டு லைட்டாக சாப் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி சாக்லேட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கணும் போல். நான் சும்மா வீட்டில் இருந்த நாலு சாக்லேட் வச்சு செஞ்சேன். நெக்ஸ்ட் டைம் நல்லா ட்ரை பண்ணிடுவோம்.